ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து சூப்பர் சண்டே அப்படின்னு நாலு டபுள் ஹெட்டர் போட்டி வந்து நடந்தது. இதில் முதல் போட்டியில் வந்து கேகேஆர் வந்து ஒரு த்ரில் வெற்றி வந்து பெற்றுட்டாங்க. ரெண்டாவது போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா குஜராத் டைட்டன்ஸும் நல்லா ஆடி ஒரு வெற்றி வந்து பெற்றிருக்கிறார்கள். ஸோ இந்த ரெண்டு மேட்ச் பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் மேட்சோட அப்டேட்ஸ் முதல்ல பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸை வின் பண்ண ஆர்சிபி வந்து இந்த மேட்ச் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இதோட ஹோம் கிரவுண்டான கொல்கத்தா ஈடன் கார்டன் ஸ்டேடியம் வந்து நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண ஆர்சிபி வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. இதன் காரணமாக வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த கொல்கத்தா அணி வந்து பார்த்திங்கன்னா பில் சால்ட் வந்து நல்லா ஆடினார். அவர் நாற்பத்தெட்டு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். அதன் பிறகு ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு ஐம்பது ரன் நல்லா ஆடினார். அதன் பிறகு ரசல் ஒரு இருபத்தேழு, ரமன்தீப் சிங் வந்து ஒரு இருபத்தி நாலு. ஸோ மற்றவங்க யாருமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஸோ இருந்தாலும் இரநூத்தி இருபத்தி ரெண்டுங்கிற இமாலய ஸ்கோருக்கு கொல்கத்தா வந்து போயிட்டாங்க. இரநூத்தி இருபத்தி ரெண்டுக்கு ரன்னுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் ஒரு விக்கெட்டு, லாக்கி ஃபெர்குசன் ஒரு விக்கெட்டு, யஷ் தயாள் ரெண்டு விக்கெட்டு, கேமரன் கிரீன் ரெண்டு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து ஸ்கோர் கார்டு. இதன் பிறகு களமிறங்கிய ஆர்சிபி வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தோரு ரனுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதில் நல்லா ஆடினவங்க பார்த்தீங்கன்னா சுயாஸ் பிரபுதேசாய் நல்லா ஆடினார், will Jacks நல்லா ஆடினார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோலி வந்து ஒரு பதினெட்டு ரனுக்கு அவுட் ஆகிட்டார். டூ ப்ளஸ் வந்து ஆரம்பத்திலேயே வருண் சக்கரவர்த்திகிட்ட வந்து விக்கெட்டை விட்டுட்டார். ஸோ தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை ஆர் தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை ஆர்சிபி இழந்து கொண்டிருந்த காரணத்தினாலே இந்த ஸ்கோரை வந்து அவங்களால இழக்க எட்ட முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு சோகமான தோல்வியின் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிளே ஆஃப் கனவு என்பது தவிடுபொடி ஆயிடுச்சுன்னு நான் சொல்லணும். பட் இன்னமும் அவுட் சைட் சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது என்னென்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த ரெண்டாவது மேட்சோட அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. இதன் காரணமாக வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த பஞ்சாபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிடியோட பவுலர்ஸ் வந்து அருமையாக பவுலிங் பண்ணாங்க. சாய் கிஷோர்லாம் வந்திருந்தார். அவர் வந்து ஒரு நாலு விக்கெட் எடுத்தார். சாய் கிஷோர் நாலு விக்கெட்டு, நூர் அகமது ரெண்டு விக்கெட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் மோகித் சர்மா ரெண்டு விக்கெட்டு, ரஷீத் கான் ஒரு விக்கெட்டு. ஸோ இப்படி எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்ப நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு ரன்னுக்கு ஒம்பது விக்கெட் இழப்புக்கு இருபது முடித்தாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து ஒரு ஈஸியான வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நல்லா ஃபைட் பேக் வந்து பஞ்சாப் கிங்ஸ் கொடுத்தாங்க. ஏ மூணு விக்கெட் வித்தியாசத்தில் ஜிடி வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா கேப்டன் சுப்மன் கில் மற்றும் ராகுல் டிவாட்டியா மற்றும் சாய் கிஷோர் மற்றும் ஷாருக் கான் இவங்க எல்லாமே நல்ல கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த கான்ட்ரிபியூஷன்ஸ்னால ஜிடி வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. பிளேயர் ஆஃப் the match வந்து சாய் கிஷோர் தமிழ்நாடு பிளேயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் சூப்பர் சண்டே மேட்ச் பற்றின அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.